துருவ் விக்ரம் நடிப்பில் மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் பைசன் அப்படிங்கிற திரைப்படம் வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆகிருந்தது. அந்த திரைப்படத்தை Superstar Rajinikanth அவர்கள் பார்த்துட்டு படக்குழுவினரை வெகுவாக பாராட்டியிருக்காங்க. தலைவர் பாராட்டிய விஷயத்தை அந்த படத்துடைய இயக்குனரான மாரி செல்வராஜ் வந்து பேட்டிகளில் சொல்லிகிட்ருக்காரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தலைவர் ஒரு படத்தை பார்த்துட்டு பாராட்டுறாங்க அப்படின்னா அந்த படத்துக்கான அந்த வியாபாரம் அப்படிங்கிறது இன்னுமே ஜாஸ்தியாகும். ஏன்னா அந்த படத்தை வந்து தலைவரே பாராட்டியிருக்காங்கன்னா தலைவரோட ரசிகர்கள் போய் பார்க்கணுன்னு விரும்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஆடியன்ஸுமே சரி சூப்பர் ஸ்டாரே பாராட்டியிருக்காரு, அந்த படத்தில் என்ன இருக்குன்னு போய் பார்ப்போன்னு ஆசைப்படுவாங்க. அப்படி தான் இப்போ தலைவர் பாராட்டிய பிறகு பைசன் படத்துக்கு வந்து தியேட்டர்களில் கூட்டம் நிரம்பி வழியுது. அதற்கு முன்னதாக ஒரு மீடியமாக போயிட்டு இருந்த பைசன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. இத்தனைக்கும் வேலை நாளில் இதை வந்து ஒரு தியேட்டரே புகைப்படம் எடுத்து அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. நல்ல படங்கள் வரும்போது தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அதை பாராட்ட தவறுறதே கிடையாது. அவருடைய அந்த பாராட்டு வந்து படக்குழுவினருக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக அமையுது.